நண்பர்களை பற்றி ஒரு குட்டி கதை. டைம் இருந்தால் படித்து பாருங்கள், இல்லைன்னா கேட்டு பாருங்கள். பள்ளியில் படிக்கும்போது பழகிய நண்பர்கள் நாலு பேரோட கதை இது. ஒரே பள்ளியில் எஸ்எஸ்எல்சி வரை படித்தவர்கள். அப்போது அந்த ஊரில் இருந்த ஒரே ஒரு சொகுசு ஹோட்டல் அது. எஸ்எஸ்எல்சி தேர்வு முடிந்தவுடன் அந்த ஹோட்டலுக்கு போய் டீயும் காலை உணவும் சாப்பிடலாம் என்று முடிவு செய்தார்கள். நால்வரும் ஆளுக்கு இருபது ரூபாய் என மொத்தம் எண்பது ரூபாயை டெபாசிட் செய்து கொண்டனர். அன்று ஞாயிற்றுக்கிழமை. பத்து முப்பது மணிக்கு சைக்கிளில் ஹோட்டலை அடைந்தனர். தினேஷ், சந்தோஷ், மகேஷ், பிரவீன் ஆகியோர் தேநீர் மற்றும் காலை உணவு சாப்பிட்டு கொண்டே பேச ஆரம்பித்தனர். முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு நாம் ஐம்பது வயதை தொட்டிருப்போம். அப்போது உனக்கு மீசை எப்படி இருக்கும், உன் முடி எப்படி இருக்கும், உன் நடை எப்படி இருக்கும் என்றெல்லாம் பேசி சத்தமாக சிரித்து கொண்டனர். வார்த்தைக்கு வார்த்தை சில்லறை சிதறுவது போன்று சிரிப்பொலி அவ்விடத்தையே ரம்மியமாக மாற்றிக் கொண்டிருந்தது. அன்றைய நாள் ஒரு ஏப்ரல் ஒன்றாம் தேதி. நாம் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு இதே ஹோட்டலில் சந்திப்போம் என்று நால்வரும் ஒருமனதாக முடிவு செய்தார்கள். அதுவரை நாம் அனைவரும் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். இதில் எந்த அளவு முன்னேற்றம் நமக்குள்ளே ஏற்படுகிறது என்பதை பார்ப்பது சுவாரஸ்யமாக இருக்கும். அன்றைய தினம் கடைசியாக ஹோட்டலுக்கு வரும் நண்பன்தான் ஹோட்டலில் பில் கட்ட வேண்டும் என முடிவெடுத்து கொண்டனர். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அவருக்கு டீ பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்த வெயிட்டர் முரளி என்பவர், நான் முப்பத்தைந்து வருடம் இதே ஹோட்டலில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்காக இந்த ஹோட்டலில் காத்திருப்பேன் என்று சொல்லி எழுபத்தி ரெண்டு ரூபாய் பில்லை அவரிடம் கையில் கொடுத்தார். சாப்பிட்டதற்கான தொகை. மீதம் எட்டு ரூபாயை டிப்ஸாக வைத்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு சிட்டாக சைக்கிளில் பறந்த காட்சி வெயிட்டர் முரளியின் கண்களில் ஸ்டில் போட்டோவாக பதிந்து இருந்தது. மேல் படிப்புக்காக நால்வரும் பிரிந்து சென்றனர். தினேஷின் அப்பா இடம் மாற்றத்தினால் அவன் ஊரை விட்டு வெளியில் சென்றான். சந்தோஷ் மேல் படிப்புக்காக அவன் மாமாவிடம் போனான். மகேஷும் பிரவீனும் நகரின் வெவ்வேறு கல்லூரிகளில் அட்மிஷன் பெற்றனர். கடைசியில் மகேஷும் ஊரை விட்டு வெளியேறினான்.
நாட்கள் நகர்ந்தன, மாதங்கள் உருண்டன, ஆண்டுகள் பல கடந்தன. முப்பத்தைந்து ஆண்டுகளில் அந்த நகரத்தின் மாற்றங்களில் தேரோட்டமே ஏற்பட்டது போல நகரத்தின் மக்கள் தொகை பெருகியது, சாலைகள் விரிந்தது, மேம்பாலங்கள் பெருகியது, பெரிய கட்டிடங்கள் நகரத்தின் தோற்றத்தையே மாற்றின. இப்போது அந்த ஹோட்டல் வெறும் ஒரு ஹோட்டல் அல்ல, ஐந்து நட்சத்திர ஹோட்டலாக உருமாறியிருந்த நிலையில் வெயிட்டர் முரளி இப்போது முதலாளி முரளியாக இந்த ஹோட்டலின் உரிமையாளர் ஆனார். முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு திட்டமிட்ட தேதி ஏப்ரல் ஒன்று மதியம் ஹோட்டலில் வாசலில் ஒரு சொகுசு கார் வந்து நின்றது. தினேஷ் காரில் இருந்து இறங்கி வராண்டாவை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். தினேஷிடம் இப்போது பத்து நகைக்கடைகள் இருந்தன. ஹோட்டல் உரிமையாளர் முரளியை அடைந்த தினேஷ் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே புன்னகையை பரிமாறிக்கொண்டனர். பிரவீன் சார் உங்களுக்காக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டேபிள் புக் பண்ணியிருக்கார் என்று முரளி சொன்னார். நால்வரில் முதல் ஆளானதால் இன்றைய பில் கட்ட வேண்டிய அவசியமில்லை என்ற நினைத்த தினேஷ் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இதற்காக நண்பர்களை நினைத்து கேலி செய்தார். ஒரு மணி நேரத்தில் சந்தோஷ் வந்தான். சந்தோஷ் ஒரு பெரிய பில்டர் ஆனவன். வயதிற்கேற்ப இப்போது வயதான மூத்த குடிமகன் போல் காட்சியளித்தார். இப்போது இருவரும் பேசிக்கொண்டே மற்ற நண்பர்களுக்காக காத்திருந்தனர். மூன்றாவதாக நண்பன் மணிஷ் அரை மணி நேரம் கழித்து வந்தான். அவரிடம் பேசியதில் மகேஷ் மிக பெரிய தொழிலதிபராக மாறியிருப்பது இருவருக்கும் தெரிய வந்தது. மூன்று நண்பர்களின் கண்களும் திரும்ப திரும்ப வாசலுக்கு போய்க் கொண்டிருந்தன. தன்னுடைய நண்பன் பிரவீன் எப்போது வருவான் என்று அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். இந்த நேரத்தில் பிரவீன் சாரிடமிருந்து மெசேஜ் வந்திருந்தது. அவர் வர கொஞ்சம் நேரமாகும், நீங்கள் டீ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுங்க, நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லியிருந்தார் hotel owner Murali. Restaurant is booked என்று போர்டு தொங்கவிடப்பட்டது. ஹோட்டலின் அனைத்து சிப்பந்திகளும் இந்த நான்கு நண்பர்களுக்கு மட்டுமே சேவைகள் செய்ய வேண்டும் என பணிக்கப்பட்டனர். முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு ஒருவரை ஒருவர் சந்தித்ததில் மூவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஒருவரை ஒருவர் புகழ்ந்தும் இகழ்ந்தும் பெருமையும் கேலியுமாக சில்லறை சிதறல்கள் மீண்டும் அந்த ரம்மியமான இடத்தை மேலும் ரம்மியமாக்கியது.
மூவரும் பிரவீனை பற்றிய தகவல்கள் மட்டும் இல்லாததால் நால்வரில் பிரவீன் தான் நன்றாக படிப்பவனாக இருந்தான். சிறந்த அறிவாளியும் கூட. பல மணி நேரம் சென்றும் பிரவீன் வரவில்லை. மறுபடியும் பிரவீன் சாரின் மெசேஜ் வந்தது. அதில், நீங்கள் மூவரும் உங்களுக்கு பிடித்த மெனுவை தேர்ந்தெடுத்து சாப்பிட தொடங்குங்கள் என்றார் முரளி. சாப்பிட்ட பிறகு பில்லை கட்ட பிரவீன் வந்து விடுவார் என செய்தி வந்திருந்தது. வேலை பளுவின் காரணத்தினால் தாமதமாகிறது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இரவு எட்டு மணி வரை காத்திருந்தார்கள். அப்போது ஒரு அழகிய இளைஞன் காரில் இருந்து இறங்கி கனத்த மனதுடன் புறப்பட தயாரான மூன்று நண்பர்களிடம் சென்றபோது மூவரும் அந்த மனிதனையே பார்த்து கொண்டிருந்தனர். அந்த இளைஞனின் புன்னகையும் பல்வரிசையும் பழைய பிரவீனை அவர்கள் கண்முன்னே கொண்டு வந்தது. நான் உங்கள் நண்பனின் மகன் ரவி. என் அப்பா பெயர் பிரவீன் என்று அந்த இளைஞன் சொல்ல ஆரம்பித்தான். இன்று உங்கள் வருகையை பற்றி அப்பா சொல்லியிருந்தார். இந்த நாளுக்காக ஒவ்வொரு வருடத்தையும் எண்ணி காத்திருந்தார். ஆனால் மூன்று மாதங்களுக்கு முன்பு உடல் நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போனார். என்னை அவர் தாமதமாக சந்திக்க சொன்னார் உங்களை. ஏனெனில் நான் இந்த உலகில் இல்லை என தெரிந்தால் என் நண்பர்கள் சிரிக்க மாட்டார்கள். ஒருவரை ஒருவர் சந்தித்து மகிழ்ச்சியை தொலைத்திருப்பார்கள். எனவே தாமதமாக என்னை வரும்படி சொல்லியிருந்தார். அவர் சார்பாக உங்களை கட்டி தழுவ சொன்னார். ரவி தன் இரு கைகளை விரித்தான். மூவரையும் கட்டி தழுவினான். இந்த காட்சியை சுற்றி இருந்தவர்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தனர். இந்த இளைஞனை எங்கோ பார்த்திருப்போம் என்று நினைத்தனர். என் அப்பா ஆசிரியராக பணியாற்றினார். எனக்கும் கற்றுக் கொடுத்தார். இன்று நான் இந்த மாவட்டத்திற்கு கலெக்டர் என்றார் ரவி. இந்த செய்தி ஹோட்டல் உரிமையாளர் திரு முரளிக்கு தெரியும். முரளி முன் வந்து நண்பர்களுக்கு ஆறுதல் கூறி, முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு அல்ல, முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் எங்கள் ஹோட்டலில் மீண்டும் மீண்டும் சந்தித்து சிரித்து மகிழ வாருங்கள். ஒவ்வொரு முறையும் என் பக்கத்திலிருந்து ஒரு பெரிய விருந்து நடக்கும் என்று கூறினார். அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். உறவுகளை சந்தித்து கொண்டே இருங்கள். நண்பர்களை சந்திக்க வருடக்கணக்கில் காத்திருக்காதீர்கள். யாருட முறை யாருக்கு எப்போது வரும் என தெரியாது. உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் இருங்கள். உயிருடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை உணருங்கள். இந்த பதிவு அனைத்து நண்பர்களுக்கும் சமர்ப்பணம். நன்றி.